நிறைவேற்றி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதனக்கோட்டை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயம் 300 வருடங்கள் பழமையான திருக்கோயில். இக்கோயில் நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாமல் மிகவும் சிதலமடைந்து உள்ளது. கடந்த காலங்களில் 4 கால பூஜைகள் நடைபெற்று வந்தன. தற்பொழுது ஒரு கால பூஜை கூட நடைபெறாமல் உள்ளன. இக்கோயிலை சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் திருவிழாக்கள் கொண்டாடும் ஆலயமாக திகழ்ந்தன. ஆகவே மேற்கண்ட திருக்கோயிலில் சிதலமடைந்த பகுதிகளை புனரமைத்து குடமுழுக்கு செய்வதற்கு அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினருடைய கவனத்திற்கு புதுக்கோட்டை தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட திருக்கோயில்கள் 270. இந்த 270 திருக்கோயில்களுக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் போன்ற 2-3 திருக்கோயிலிருந்தான் முழுமையான வருமானம். மீதம் இருக்கின்ற 205 265 திருக்கோயிலுக்கு ஒரு கால பூஜைக்கு கூட நிதி இல்லாத ஒரு சூழல். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் ஆண்டுதோறும் 6 கோடி ரூபாயை அரசின் சார்பில் மானியமாக வழங்க உத்தரவிட்ட முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியுடைய முதல்வர் எங்கள் முதல்வர் அவர்கள். ஆகவே தற்போது எரியாத தீபங்கள் கூட பல சிறு சிறு கோயில்களில் இருந்த நிலை மாறி தற்போது தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. 1000 ரூபாய் மாத வருமானம் என்றிருந்த நிலை மாறி 10,000 ரூபாய் அளவிற்கு இப்பொழுது ஊதியம் வழங்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உறுப்பினர் கோரிய அந்த திருக்கோயில் இன்றே ஆய்வு செய்து நாளைக்குள்ளாக எப்பொழுது புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்படும், எப்பொழுது முடிவுக்கு திருப்பணி நடைபெறும் என்பதை உறுப்பினருக்கு தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன், தெரியப்படுத்துகிறேன்.
விநாயகன் 29. மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.